இல்லை சந்தி சிரிச்சவனே வெளியே வாடா.
யோ மண்டி வளர்க்கண என்னயா என்ன குதிக்கிற?
4 வட்டி மட்டன் பிரியாணி, 4 வட்டி கோழி பிரியாணி, 10 வெண்ணி முட்டை, ஆம்லெட்டு, சுக்கா வறுவல், இன்னும் கடைக்குள்ள என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பொட்டை கட்டி கொண்டா.
சரி துட்டு
துட்டா <laughs> மூக்கியான என்ற சொன்னேன்னா உன்னை பிச்சு விடுவார் பிச்சு. எல்லாத்தையும் கட்டி குடுறா வெண்ண.
ஏண்டா ஓசி சோத்துலயே உடம்ப வளர்த்துட்டு திரியுறீங்க? மூக்கையா என்னடா மூக்கையா? அவங்க அப்பனே வந்தாலும் சரி ஒண்ணும் தர முடியாது.
ஐயோ என்னையவே அடிச்சிட்டியா நீ? இப்ப என்ன பண்றேன் பாரு. நான் இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியில உங்க ஆத்தாட்ட கொடுத்த சேலையெல்லாம் நீ கக்கணும்டா, கக்கணும்டா.
தெரியாம சொல்லிட்டியா?
நீ ஏன்டா அடிச்சுக்கிட்டு இருக்கா பாத்துக்கிட்டு இருக்கிய? போங்க.
என்ன பாக்குறீங்க?
பக்கத்துல அனத்தில் ஜாஸ்தியா இருக்குன்னு பாக்குறேன்.
மாம், நான் எழுதின கவிதையை கொஞ்சம் படிச்சு பாருங்களேன்.
ஏய், நானும் விழுப்புரத்திலிருந்து விடாம பாக்குறேன். எதிரில என்ன வருதுன்னு பார்க்க மாட்டேங்கிற, பக்கத்துல என்ன பண்றாங்கன்னு பார்க்க மாட்டேங்கிற. ஒரே சீக்கு வந்த கிழவி மாதிரி இப்படி அனுப்புனா நான் எப்படா ஸ்டேரிங் பிடிச்சி வண்டி ஓட்டுறது?
மாம் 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 மாம், அதை நான் கஷ்டப்பட்டு எழுதுற கவிதை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
ஆமா, இவர் பெரிய கவிஞர் கண்ணதாச கஷ்டப்பட்டு கவிதை எழுதியிருக்காரு. ஏன்டா ஏதாவது மளிகை கடையில கணக்கு இருந்தாலும் மாசம் மாசம் சம்பளம் கொடுப்பா, வாங்கி சாப்பிடலாம். ஏன்டா டயத்தை வேஸ்ட் பண்ற?
மாமா முதல்ல அதை கொடுங்க மாமா. மாமா பறக்குது மாமா.
ஆஹா, கவிதையும் பறக்குது, கூடவே கவிஞரும் பறக்கிறாரு.
காதலை பத்தி என்ன மாதிரி யூத்திட்ட கேளுப்பா. போஸ்ட் மட்டும் ஏன் கேக்குற? அவருக்கு என்ன தெரியும்? தபால் கொடுக்க தெரியும், ஸ்டாம்ப் போட தெரியும், வேற என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. இந்தப்பா, இந்த கேசட்ல பூங்குடிய பத்தி நிறைய பாட்டு பதிஞ்சு வச்சிருக்கேன். இத போட்டின்னு வச்சுக்க அசத்திடலாம்.
நிச்சயமா
வர்ற நேரமாச்சு வா.
இன்னைக்கு வரட்டும் பாருங்க, அசத்திடுறேன். ஏப்பா 2 ஸ்பெஷல் டீ ஒரு ஆஃப் டீ போடு.
இந்தா இந்த கேசட்டை டேபிள போடு. பூங்குடி இந்த பாட்டை ஒண்ணு ஒன்னா கேட்க போகுது. அப்படி அசந்து உன் மடியில விழ போகுது பாரு. எப்படி வனாரையா?
Super super super.
என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாரும் சேர்ந்து நாலு
ஸ்டாப் ப்ளீஸ். ஏன் எல்லாரும் போட்டு இவனை அடிக்கிறீங்க?
சொல்ல சொல்ல கேட்காம டீ கடைக்காரன் பொண்டாட்டியே சூப்பர் சூப்பர் சொல்லிட்டு இருக்காரு மாம்ஸ்.
ஏண்டா டீ கடைக்காரன் பொண்டாட்டியே சூப்பர்ங்கிறனே?
அண்ணா அண்ணா, அவன் என்ன தப்பு செஞ்சா எதுக்காக அடிக்கிறீங்கப்பா?
யோ, இன்னொருத்த பொண்டாட்டி சூப்பர்னு சொன்னா அடிக்க மாட்டாங்களா?
அவன் பொண்டாட்டிய சூப்பர்னு சொன்னா எல்லாரும் போட்டு அடிச்சிடறதா?
என்ன
இப்ப ஏன் பொண்டாட்டிய சூப்பர் தான் அவன் சொல்லட்டும்.
சொல்ற சொல்ற
அண்ணே சும்மா சொல்லுப்பா. உங்க பொண்டாட்டி சூப்பருங்க, உங்க பொண்டாட்டி சூப்பருங்க, உங்க பொண்டாட்டி சூப்பரா சூப்பருங்க. என்ன சிரிக்கிறாரே?
அவர் பொண்டாட்டி அவர்கிட்ட இல்ல, ஃப்ரெண்டு கூட்டிட்டு போயிட்டாரு.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ்னா?
பக்கத்து வீட்டுக்கார.
என்ன தம்பி இதெல்லாம் போய்
என்ன கம்பி இதெல்லாம் தான் தள்ளிட்டு போயிட்டு அப்புறம் கம்பி கும்பி. டாடி ஏண்டா டேய் உன்ன
அண்ணா இருங்கண்ணே, நான் என்ன சொன்னேன்னா இவர் கடை போண்டா டீ நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
அடடடடட பிரிச்சு சொல்ல வேண்டியதை சேர்த்து சொல்லிட்டாங்க.
அறிவு கெட்டவன்.
ஆமா, இவர் அறிவு டிப்போ. பொண்டாட்டி அடுத்தவன் தள்ளிட்டு போயிட்டா நீ எல்லாம் பேசுறியேடா. டேய் இது என்னது?
காஃபி.
இங்க வந்தா என்ன கேட்கணும்?
காஃபி.
நீ ஏன் டீ கேட்ட? இனிமே இங்க வந்தேன்னா காஃபி. எங்க சொல்லு?
காஃபி.
போண்டாவ வடைய வடைய வடைன்னு தான் கேட்கணும்.
போண்டா வடைய வடன்னு சொல்லணும்.
அடுத்தவன் தொடை கேட்டா உன் தொடை பிஞ்சு போயிரு. போடா போ, ஓடி போயிடு. All peoples go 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 go.
எல்லாம் போ.
போயிருங்க. டேய் மாப்ள, நீ அந்த பாட்டை போட்டு பொண்ணை கிண்டல் பண்ணது, அந்த பொண்ணு வந்து டீ கடைக்காரனை அடிச்சது, இதையெல்லாம் நான் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். இந்தா இத கொண்டு போய் போடு.
இதுல என்ன இருக்கு?
பாம் இருக்கு. டேய் கேசட்ல பாம் இருக்குமா? பாட்டு இருக்கு, போடு போடு.
அதானே பார்த்தேன்.
டேய் பைசன் இங்க வா. நீ எல்லாம் காப்பி கடைக்கு வந்தீங்கன்னா கடைக்கு பின்னால் நின்னு தான் காப்பி வாங்கி குடிக்கணும். கடையவே மறைச்சிட்டு நிக்கிறியா? போ போயிருமே ஏறுமே.
போடாத தப்பு கணக்கு, போடாத தப்பு கணக்கு இருக்கு உனக்கு இருக்கு, இப்ப என்னாத மன கணக்கு.
கேட்டியல்ல அட்வைசிங் சாங். ஐடியா வேணும்னா என்கிட்ட கேடு. இந்த அட்ரஸ் இல்லாத பசங்க கிட்ட எல்லாம் கேட்காத. கமான் ஃபாலோமா. ஏ மாப்ள, லெட்டர் ரெடியா?
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
யாரா அவன்? ஏன்டா ரெண்டு பக்கம் தண்ணி ஓடுது, நடுவு பாறை மேல உட்கார்ந்திருக்க, இன்னுமா லவ் வரல? என்னடா உங்க லவ்? அந்த காலத்துல எல்லாம் லவ் லெட்டரை மன்னர்கள் ராஜாக்கள் புறா மூலமா அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்ப சிட்டி லவ் எல்லாம் எஸ்டிடி இன்டர்நெட் பேச்சர் மூலமா போயிட்டு இருக்குது. நம்ம ஊர்ல நம்ம ஐடியா படி லெட்டர் மூலமா போயிட்டு இருக்குது.
ஓ, லெட்டர் கொடுக்க போறீங்களா?
எஸ்.
வேணாங்க மாதிரி தான்.
அய்யோ, கருணாக்கு புடிச்சவனே நீ சொன்ன விளங்காதேடா.
அதுக்கு இல்ல, அந்த மூக்குத்தி ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அது ஒண்ணும் புரிஞ்சுக்க வேண்டியதில்லை. என்னைக்கு ஒன்ன எச்சி தொட்டியில இருந்து எங்க அப்பா தூக்குனானோ அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அருணா கயிறு ஒண்ணுதான் மிச்சம். லெட்டர் கொடுத்து பொழைக்கிற அது கூட உனக்கு பிடிக்கலையா?
சரி சரி, உங்க மாப்பிள்ளை எந்திரிச்சிட்டாரு, லெட்டர் வாங்கி வச்சுட்டு போங்க.
ஏய் வாழ்த்தி அனுப்புடா.
எப்படியோ போங்க.
அட பாவி, போங்கன்னு சொல்றிய வாங்கன்னு சொல்ற.
ஐயோ, டேய் அங்க பாருடா, என் மாப்பிள வழி கொடுங்கடாண்டா. சகனு சரியில்லை, நான் நாளைக்கு போய்க்கிறேன்.
இன்னைக்கு போனா நடக்கிறதா நடக்கும்.
டேய்
அப்பா முட்டி எல்லாம் கழண்டுருச்சு. அப்பா மாம்ஸ், லெட்டர் ரெடி. மாம்ஸ், வாழ்க்கையில எதனாலும் உருப்படியா செய்யுங்க. என் லைஃபே இதுல தான் அடங்கியிருக்கு. இந்தாங்க.
மாப்பிள, என் லைஃப் இந்த லெட்டர்ல தான்டா இருக்கு.
ராஜா இருக்கு, ராணி காணோம்.
ஒளிமயமான எதிர்காலம் அந்த ஊஞ்சலில் தெரிகிறது. The catch.
ஏய் தவால வாலே, என்ன கடுதாசி நாய்க்கு பிஸ்கட் போற மாதிரி வீசிட்டு போற?
ஐயா
மரியாதையா கையில கொடுக்கணும்.
ஐயா, சில வீட்டுல நாய் தாயா லெட்டர் கவிட்டு போகுது. இந்த வீட்டுல மனுஷாடு இருந்தது நான் பாக்கலீங்க ஐயா.
ஏல, என் பேரை சொல்றான்ல, எடுத்து குடுறி.
சரி
ஏல, கடுதாசி குடுக்கிறது உனக்கு பாட்டு என்ன வேண்டி பாட்டு?
ரோட்ல கிழங்கு விக்கிறவெல்லாம் பாடிட்டு போறா, தபால் கொடுக்கற நான் பாடக்கூடாது ஐயா.
என்னால சத்தம்?
ஐயா பெருசு காது கேட்காத, அதனால தான் சவுண்ட் விட்டேன்.
சரி சரி படி.
ஐயா லெட்டர் கொடுக்கறதுக்கு தான் கவர்மெண்ட்ல சம்பளம் தர்றாங்க, படிச்சு சொல்றதுக்கு இல்லைங்க. ஆமா,
தம்பியா தான் இருக்கான், பிரிச்சு படி.
மேட்ரு ஓபன் ஆனா நம்ம பெண்டை நிமித்துவானுங்க, நழுவிருவோம். உள்ள என்ன ஐயா?
லெட்டர் படிக்க சொன்னா கம்முன்னு நிக்கிறியே.
தாத்தா எவனோ ஒருத்தன் எனக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கான்.
சொல்லு.
ஏன் வீட்டுக்குள்ளே வந்து உன் புத்திய காமிச்சிட்டியா? இப்ப ஏன் புத்திய காட்டுறதுக்குள்ள மறுவாதையா சொல்லு, யார் இந்த வேலையை செஞ்சது?
டேய் பேராண்டி, இவனை இந்த ரூட்ல வச்சு கேட்டா சொல்ல மாட்டான். இவனை வேற ரூட்ல வச்சுதான் கேட்கணும்.
வேற ரூட்னா எந்த ரூட்டுங்க? மெட்ராஸுக்கு போற ட்ரங்க் ரூட்டுங்களா? ஐயோ அம்மா, ஐயோ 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 அம்மா, ஐயோ ஐயோ, நிறுத்தியா? அடிக்கணும் ஆசைன்னு ஒரு சின்ன குச்சியில அடிக்கா. என்னைய மரத்தை புடிக்கிட்டு வந்து அடிக்கிற?
அடியே இங்க பாருடி, என்னடி கேட்ட? ட்ரங்க் ரூட்டா? இதுதான் ட்ரங்க் ரூட்.
பெருசு, நீ என்ன மெண்டலா? என்ன அடியே அடியேன்னு பொம்பளை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? நான் ஆம்பளையா?
பேராண்டி வால்யூம் கூடுது.
ஓஹோ, பேர ஆண்டி ஆப்பா.
ரோட்ல என்ன ரெண்டு?
ஐயோ அம்மா, நிறுத்தியா? தபால் கொடுக்க வந்தவனே இப்படி அடிக்கிறீங்களே, கேட்க ஆள் இல்லையா?
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன் அப்பா.
அப்பான்னு சொல்லாதடா, தப்பா பிறந்துட டப்பா டான்ஸ் ஆடுதுடா.
ஏங்க நான் சாப்பிட்டுங்க.
அவங்கிட்ட சொல்லு.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயா.
அப்படிதான் போடுங்க, நல்லா போடுங்க.
அம்மா தாய் குலமே, என்னம்மா சௌரியமா உட்கார்ந்து டிவியில கிரிக்கெட் மேட்ச் பார்த்த மாதிரி பாக்குறீங்க? நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறா, கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுமா? அம்மா கட்டையும் வாங்குறாமா.
இங்க பார், என்ன என்ன சும்ப பையன் நினைச்சியா? இந்த கடுதாசி யார் எழுதுனான்னு உனக்கு நல்லா தெரியும்.
இது என்னது ரஜினிகாந்த் மாதிரி ஸ்டைலா கட்டையை சுத்தி எல்லாம் அடிக்கிற?
மரியாதையா சொல்லிரு, உப்பு கண்ணம் போட்டுருவேன்.
ஓ அது வேறயா?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? தோலை உரிங்க உரிங்க.
என்னடா சொறீங்க சொறீங்க சொறீரண்டா. ஐயா நானே உள்ளத உள்ளபடி மறைக்காம சொல்லிடுறேங்க. இந்த கடிதாசை வேற யாரும் எழுதி கொடுக்கலீங்க. இந்த பக்கத்துல ஒரு பண்ணி பம்பிட்டு நிக்குதுங்களே, அந்த பண்ணி தாங்க எழுதி கொடுத்துச்சு.
ஐயா நான் உண்மையை தாங்க சொல்ல வந்தேன், அதுக்குள்ள இவர் சொல்லிட்டாரு. நான் இந்த பூங்குடிக்கு லெட்டர் கொடுக்கல, இது என் தங்கச்சி மாதிரி.
எப்படி?
தங்கச்சி பால்கார பரமசிவம் இல்ல, அவன் மக பூங்குடிக்கு எழுதுனேன், இவர் தெரியாம உங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டாரு.
ஐயோ,
கொஞ்சம் இருடி. ஏ பால் பரமசிவம்.
ஓ இனி அவன் வேற வந்து தட்ட போறானா? கிழிஞ்சமுடா.
வாடி போலாம்.
உன் மக பூங்கொடிக்கு இவன் காதல் கடிதாசி போட்டானா என்னன்னு கவனி.
வா, நம்ம தங்கச்சிக்கு காதல் கருத்தா செய்திருக்காங்களா?
கூடாது.
அடி இல்ல அவுத்துடு. என்னடா நெஞ்சில கை வச்சு அமுக்கிட்டு இருக்கிற, தாங்க மாட்டேன்டா. டேய்
டேய், இனிமேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, வாடா போலாம்.
வேணா உனக்கு பூங்கொடி வேணுமா இல்ல உங்க மாமா வேணுமா? நீயே முடிவு பண்ணிக்க.
ஐயோ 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 ஐயோ.
இனிமே இந்த மாதிரி வேலை செஞ்ச கொட்டால உருகி மாலை போட்டுருவேன்.
உனக்கும் தான். இனிமே இந்த மாதிரி வேலை பண்ண மூஞ்சே இல்லாம பண்ணிடுவேன் ராஸ்கல்.
இப்ப மட்டும் இருக்கிற மாதிரியா பண்ணிருக்க?
டேய் வாடா.
டேய் ஏன்டா காது கட்ட கத்துற?
வலிக்குதே.
எனக்கு மட்டும் வலிக்கலையா? சைலண்டா கத்துறான். அம்மா
மாமா என்னாச்சு?
அதான் மரத்துக்கு பின்னாடி இருந்து பாத்துட்டு இருந்தியே, அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு கேட்டா என்ன கிண்டலாடா?
நான் அப்பவே அவங்கள வந்து பின்னிடலாம் தான் இருந்தேன். இவன் தான் வந்து குறுக்கால போய் தடுத்துட்டான்.
ஏன் இவன் என்ன பூனையா? இவன் குறுக்கால வந்தா நீ வரமாட்டியா? சகனம் பார்த்தா வருவியா?
சரி சரி வாங்க போலாம்.
எப்படா வர்றது? மரத்தை புடிங்கிட்டு வர்றதா? அவுத்து விடுறா.
எத கயிறியா?
ஏப்பா அவக்கு அப்புறம்
ஆமா.
ஏ
இரு, முன்னாடி போய்க்கிறேன்.
என்ன செடியை நட்டு சென்டிமெண்ட் டச் பண்றாளுங்க? சரி, நம்மளும் டச் பண்ணிட வேண்டியதுதான்.
என்ன அவங்களையா?
ஆஹா, நோ மாப்ள, சென்டிமெண்ட் என்ன பண்ணலாம் சொல்லு
எனக்கு இப்பவே ஒரு ரோஜா செடி வேணும் மாம்ஸ்.
மாப்ள. இது ஒரு பெரிய விஷயமா? ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலை தூக்குன மாதிரி 1 செகண்ட்ல காஷ்மீரிய உன் காலடியில கொண்டு வந்து போடுறேன். உனக்கு எத்தனை ரோஜா வேணுமோ பிச்சை எடுத்துக்க. ஆனா ஒரு பாயிண்ட் மாப்ள, அவளுக்கு மாமா மூக்குத்திய கொஞ்சம் நினைச்சு பாரு.
என்ன
ஊருக்குள்ள ரொம்ப பையன் ஒத்த காலும் கையோட அலையறா, உன் கையையும் காலையும் பாத்துக்க. என்னையா அவளுக்கு லுக் விடுறாளுங்க?
ஏய் அங்க பாரு,
மாப்ள I come டேக்கிட்டியா? இது காஷ்மீர் ரோஜா குச்சி, இது பெங்களூர் ரோஜா குச்சி, இது கொடைக்கானல் குச்சி, இது ஊட்டி குச்சி. இதுல எந்த குச்சி வேணாலும் பிச்சை எடுத்துக்க. பக்கத்து கடையில பச்சி போடுறாங்க, நான் போய் ரெண்டு பிச்சு தின்னுட்டு வந்துடுறேன்.
மாம்ஸ், என்ன என்ன மட்டும் தனியா விட்டு போறீங்க? நீங்களும் வாங்க மாம்ஸ்.
அட அதுக்கு இல்லையா, நீ ஏதாவது ரொமான்டிக் லுக் விடுவ, டச்சிங் டச்சிங் பண்ணுவ, பக்கத்துல நான் இருக்கிறது தப்பு இல்லையா? ஏமாப்ல, முன்ன எல்லாம் பொண்ணுங்களை பார்த்தா பாஸ்ட் ஃபார்வர்ட்ல பாஞ்சு போவேன், இப்ப என்ன பேக்ல ரிவர்ஸ் அடிக்கிற? தைரியத்தை வர வச்சுட்டு கோ மாப்ள.
மாம்ஸ் ஏதாவது வம்பு வந்துன்னு பயமா இருக்கு, நீங்களும் வாங்க மாம்ஸ்.
அதே பயம்தான் எனக்கு இருக்கு. நீ ஒரு காலும் கையும் இல்லாம அலையறதுக்கு ரெடி ஆகிட்ட. எனக்கு ரெண்டுமே முக்கியம். என்ன உடியா, அட ஆள உடியா.
மாம்
இந்த டிக்கெட் ஏற்கனவே உருப்படாத டிக்கெட். இந்த லட்சணத்துல கிளின்டன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கு. அதான்.
ரோசா பூ சின்ன ரோசா பூ சேத்தில் ஆடும். வா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, என் மாப்பிள்ள செடி நட போறான். என்ன ஸ்ட்ரைக்கா? உள்ள பூந்து தள்ளி விட்டு போய் நடுறா.
சாரி.
அடடா அல்வா துண்டு இடுப்பு, உன் இடுப்பு அழகா பத்து கிச்சி பருப்பு இச்சி நெருப்பு.
யோ, இந்த கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம்.
சரிங்க மெண்டல். மாப்பிள நல்லா ஊனி நடுறா, புடிக்கிட்டு வந்துட போகுது. டேய் மாப்பிள நட்டாச்சா?
நட்டாச்சு மாமா.
என்னம்மா பாக்குறீங்க? நீங்க செடி வச்சா தான் பூ பூக்கு, நாங்க வச்சா பூக்காதா? உங்க செடியில இருக்கிற பூவை தான் சாமி ஏத்துக்கு, எங்க செடியில இருக்கிற பூவை சாமி ஏத்துக்காதா? சாமி ஜென்டல்மா, யார் பூ வச்சாலும் ஏத்துக்கும்.
மாமா இது சாமிக்கு இல்ல, என் காதலி தினம் இந்த கோயிலுக்கு வருவா.
என்ன பிசினஸ்க்கா?
இதுல பூக்கிற பூவை தினம் அவ தலையில வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ரோஜா செடியை வச்சேன்.
அடுத்த தாடி கெட்ட.